அன்னைவருக்கும் வணக்கம் கடற்கரை ஓரமாக பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டிக் கொண்டிருந்தது முட்டைகளை இட்டு அடை காத்து வந்தது ஆண்குருவியும் பெண் குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகள் வெளிவரும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தன ஒரு நாள் பெரும் காற்று வீசியது பெரிய அலைகள் பொங்கி எழுந்தன கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் விழுந்து மூழ்கியது குருவிகள் மனம் பதறி கதறின கடல் நீரில் விழுந்து கூடு மூழ்கிய இடத்திற்கு மேலாக கீச் கீச் என்று கத்தியபடியே சுற்றி சுற்றி வந்தன பெண் குருவி மனம் உடைந்து எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும் இல்லையே நான் உயிர் வாழ மாட்டேன் என்றது குருவி சொன்னது அவசரப்படாதே ஒரு வழி இருக்கிறது நமது கூடு கரையின் ஓரமாகத்தான் விழுந்துள்ளது கூட்டுடன் சேர்ந்து முட்டைகள் விழுந்ததால் நிச்சயம் உடைந்திருக்காது அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வைத்து விட்டால் போதும் முட்டைகளை நாம் மீட்டு விடலாம் என்று பெண் குருவிக்கு தன்னம்பிக்கை ஊட்டியது கடலை எப்படி வற்ற வைப்பது முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வழிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம் எனவே நாம் இடை விடாமல் சில நாட்கள் முயல வேண்டும் நம் வாயில் கொள்ளும் மட்டும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம் மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் நீரை நிரப்பிக் கொண்டு போய் தொலைவில் உமிழ்வோம் இப்படியே இடை விடாமல் செய்து கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர் மட்டம் குறைந்து தரை தெரியும் நமது முட்டைகள் வெளிப்படும் இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடன் செயலில் இறங்கின வெர்ரென்று பறந்து போய் தங்களது சிறிய அலகில் இரண்டு விலங்கு நீரை நிரப்பி கொண்டன பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன மீண்டும் பறந்து வந்து இரண்டு வய தண்ணீரை அள்ளின கொண்டு போய் தொலைவில் கக்கின இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது இவற்றின் நீர் அகற்றும் படலம் அப்போது அந்த கடற்கரை ஓரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார் மகா சக்திகள் நிறைந்த மகான் அவர் ஆள் அந்த பகுதியில் கீச் கீச் என்ற சத்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார் நடந்தார் மீண்டும் கீச் என்ற சத்தம் குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன எதையோ அள்ளின மீண்டும் பறந்தன இப்படி பல முறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு கடலில் இருக்கும் எதை கொத்துகின்றன இவை அங்கு இறை ஏதும் இல்லையே என்று நினைத்தார் அவர் உடனே அந்த மகன் கண்களை மூடினார் உள்ளுக்குள் மறுகணம் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின அவர் மனம் முட்டைகளை இழந்த தவிப்பும் கடலையே வற்ற வைத்தாவது முட்டைகளை மீட்க வேண்டும் என்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழச் செய்தன உடனே தனது தவபலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார் மறுகணம் கடல் சில அடிகள் பின்வாங்கியது அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன குருவிகள் அதை பார்த்து குதூகலத்துடன் வேறு இடத்தில் சேர்த்தன நான் அப்போதே சொன்னேன் பார்த்தாயா ஒரு நாள் உழைப்பில் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டு விட்டோம் பார்த்தாயா என்றது ஆண் குருவி பெருமிதமாக முனிவர் சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார் இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாளா இல்லை முனிவரின் அருளால் ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ வலிமை என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவுமே தெரியாது ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின அதே சமயம் குருவிகள் மட்டும் கடல் நீரை முண்டு சென்று ஊற்றிக் கொண்டிருக்காவிட்டால் முனிவர் தம்பழியே போயிருப்பார் அவரை மனம் நெகிழ வைத்தது எது குருவிகளின் உழைப்பும் முயற்சியும்தான் ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும் தான் முனிவராலும் தான் முனிவரின் ஆற்றல் அவற்றுக்கு பக்க பலமாக வந்து சேர்ந்தது குருவிகளின் உழைப்புத்தான் அதற்கு அடிப்படையாக அமைந்தது அயராது மனம் தளராது நம்பிக்கையுடன் திட்டமிட்டு உழைத்திட்டால் இறை அருள் எவ்வகையிலாவது வந்து வெற்றி கிட்டுவது திண்ணம் நன்றி